Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் முதலமைச்சரின் பசுமை வீடு திட்டம் அப்படின்னா என்ன, இந்த திட்டத்திற்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதற்கான தகுதிகள் என்னென்ன, அப்ளை பண்ண என்னென்ன documents வேணும், யார் யாருக்கெல்லாம் இதில் முன்னுரிமை கொடுப்பாங்க, மானிய தொகை எவ்வளவு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் டிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சூப்பர், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு முதல்ல இந்த பசுமை வீடு திட்டம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பசுமை வீடு திட்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழக்கூடிய வீடு இல்லாத ஏழை மக்கள் பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட வடிவமைக்கப்பட்ட திட்டம் தான் இந்த பசுமை வீடு திட்டம் அப்படிங்கிற. ஸோ இந்த பசுமை வீடு திட்டத்தின் கீழ் பார்த்திங்க அப்படின்னா சூரிய சக்தியுடன் கூடிய வீடுகளும் கட்டித்தராங்க. ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா டோட்டல் பிளானாக பார்த்திங்கன்னா 60,000 வீடுகள் கட்டித்தரணும் அப்படிங்கிறது தான் இதோட இலக்கு. அதுக்கு பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் 1260 கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்திங்க அப்படின்னா கட்டுமான தொகையாக பார்த்திங்கன்னா 2,10,000 ரூபா தராங்க இந்த பசுமை வீடு திட்டத்திற்கு. சூரிய சக்தி விளக்கிற்கு பார்த்திங்க அப்படின்னா 30,000 ரூபா வந்து அதில் எக்ஸ்ட்ரா தராங்க. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டிற்கு 2,40,000 ரூபா வந்து தராங்க. ஒவ்வொரு வீடும் பார்த்திங்க அப்படின்னா 300 சதுர அடியில் வந்து 300 சதுரடி பரப்பளவில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த 300 சதுரடி பரப்பளவு பார்த்திங்க அப்படின்னா அவங்க படுக்குமறை, சமையலறை, கழிப்பறை, தாழ்வாரம், மழைநீர் சேகரிப்பு அமைப்பு இது எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா பயனாளியோட தகுதிகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சம்மந்தப்பட்ட கிராம ஊராட்சியில் வசிப்பவராக இருக்கணும். இந்த வீட்டுக்கு நீங்கள் பசுமை வீட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட ஊராட்சியிலே நீங்கள் வசிக்கணும் அப்படிங்கிறாங்க. சம்மந்தப்பட்ட கிராம ஊராட்சியில் உள்ள வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களின் நிரந்தர காத்திருப்போர் பட்டியலில் நீங்கள் இடம் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கணும், அதில் நிரந்தர காத்திருப்போர் பட்டியலில் இடம் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 300 சதுரடிக்கு குறைவாக வீட்டு மனை இடத்திற்கு சொந்தக்காரராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. உங்களோட இடம் வந்து 300 சதுரடிக்கும் குறையாமல் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. குடும்ப தலைவரின் பெயரிலோ அல்லது குடும்ப உறுப்பினர் எவரேனும் ஒருவர் பெயரிலோ வில்லங்கமற்ற வீட்டு மனை பட்டா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு வீட்டு மனை பட்டா இருக்கிறது அவசியம் அப்படிங்கிறாங்க. அந்த கிராம ஊராட்சியில் அல்லது வேறு எங்கும் காங்கிரீட் கூரை போடப்பட்ட வீடு எதுவும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அவங்க பேரில், அவங்க குடும்பத்து பேரில் வந்து யார் பேர்லேயுமே காங்கிரீட் வீடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரசின் இதர வீடு கட்டும் திட்டங்களில் பயன்பெற்றவராக நீங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பசுமை வீடு திட்டத்திலேயோ அல்லது மத்திய அரசு தரக்கூடிய இலவச வீட்டுமனை திட்டத்திலேயோ நீங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் முன்னுரிமையெல்லாம் யாராக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான இதுவும் முன்னுரிமை கிடைக்கிது. அதே மாதிரி விதவைகள், ஆதரவற்ற மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு இதில் முன்னுரிமை கிடைக்குது. பெண்களை தலைவராக கொண்ட குடும்பங்களுக்கும் பார்த்திங்கன்னா இதில் முன்னுரிமை இருக்குது அப்படிங்கிறாங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கு இதில் வந்து முழுமையான முன்னுரிமை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைவான பாதிக்கப்பட்ட குழந்தைகளை கொண்ட பெற்றோர்களுக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் இது கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளம் மற்றும் தீ விபத்து போன்ற இயற்கை இடர்பாடுகளில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து இதில் முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா வீடுகள் ஒதுக்கீடு செய்தல், யார் யாரெல்லாம் இந்த வீட்டை ஒதுக்கீடு செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாவட்ட அளவில் பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் கிராம ஊராட்சி வாரியாக கட்டப்பட்ட வேண்டிய வீடுகளின் எண்ணிக்கையை முடிவு செய்வார் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ மாவட்ட அளவில் பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் தான் வந்து டோட்டலாக எத்தனை வீடு கட்டணும் இந்த கிராமத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அலாட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதை டோட்டல் எண்ணிக்கையை அவங்க அலாட் பண்ணிடுவாங்க. இப்போ யார் யாருக்கு கொடுக்குறது அப்படின்னு அலாட் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஊராட்சி தலைவரோ அல்லது அவங்க தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. கிராம சபையினால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் நபர்களின் பட்டியலிருந்து முன்னுரிமை அடிப்படையில் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு வீடு வந்து ஒதுக்கீடு செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வறுமை கோட்டுக்கும் கீழே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி தான் வந்து எப்படி உங்களுக்கு வீடு அலாட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம சபையில் ஒப்புதல் அளிப்பாங்க. ஸோ அதே மாதிரி பணிகளுக்கு உத்தரவு வழங்குதலும் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாவட்ட ஆட்சியர் தான் உத்தரவு வழங்குவாங்க. ஊர் வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலர்களால் நில உரிமை, இடம் ஆகியவை சரிபார்க்கப்பட்டதை உறுதி செய்த பிறகு தகுதியுள்ள பயனாளிகளுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலகர், வட்டார ஊராட்சின்னு சொல்லுவோம், வேலை உத்தரவினை வழங்குவார் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நில உரிமை, இடம், உங்களோட இடம் எல்லாமே உறுதி செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டில் பார்த்துக்குவாங்க யார் யாருக்கெல்லாம் அந்த ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட்டுறதுக்கான அலாட்மெண்ட்டே கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் வறுமை கோட்டுக்கும் கீழே நீங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க பட்டியலில் நீங்கள் இணையணும் அப்படின்னா உங்களோட தாலுக்கா ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் அதில் வந்து இணைச்சிக்கலாம். அது ஈஸியான ப்ராசஸ் தான் வறுமை கோட்டுக்கு கீழே இணையிறது அப்படிங்கிறது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வறுமை கோட்டுக்கு கீழே இணையணும் அப்படின்னா உங்களோட ஆண்டு வருமானம் 72,000 ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க பட்டியலில் இணைஞ்சிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பசுமை வீடுகளின் கட்டுமானத்தை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை உதவியுடன் பயனாளிகளே மேற்கொள்வார்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் கட்டணும் அப்படின்னா அதுக்கான ஃபுல் முயற்சி நீங்கள் தான் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அது யார் யாருக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை உதவியுடன் தான் இதை மேற்கொள்வாங்க அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு சூரிய சக்தி மேம்பாட்டு முகமை மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையுடன் ஒருங்கிணைந்து சூரிய சக்தி விளக்கு அமைக்கும் பணியும் மேற்கொள்வாங்க அப்படிங்கிறாங்க. வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய சக்தி அப்படின்னு சொல்லப்படுறது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து 30,000 ரூபா ஒதுக்குறாங்க. ஸோ வீடோட அடிமான தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,10,000 தான். சூரிய சக்தி விளக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா கொடுக்குறாங்க. நீங்கள் மாநில அளவில் யாராவது கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆணையர் அது சென்னையில் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே தான் கான்டாக்ட் பண்ண முடியும். மாவட்ட அளவில் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் திட்ட இயக்குனர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அப்படின்னு. வட்டார அளவில் நீங்கள் யாராவது மீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டார வளர்ச்சி அலுவலர் அவங்கள மீட் பண்ணணும். ஸோ அந்த வட்டார வளர்ச்சி அலுவலர்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராம ஊராட்சி தலைவரை நீங்கள் மீட் பண்ணால் போதும். கிராம ஊராட்சி அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராம ஊராட்சி தலைவரை நீங்கள் மீட் பண்ணால் போதும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலமாக வந்து அனைத்து மக்களுக்கும், ஏழை எளிய மக்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பசுமை வீடு திட்டம் வந்து வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 60,000 வீடுகள் வந்து தமிழக அரசு சார்பிலேருந்து ஒதுக்குறாங்க. ஸோ 2021 மற்றும் 2022 ஆண்டிற்கான பசுமை வீடு திட்டம் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தேவையான documents என்னென்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இப்போவே கலெக்ட் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும். சப்போஸ் நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்கள பட்டியலை இணையணும். ஸோ அது வந்து உங்களை நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்போம், எப்படி வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறது. நான் அதை டிஸ்கிரிப்ஷன் அது கார்ட்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கங்க. இது எல்லாமே documents இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களோட கிராம ஊராட்சி தலைவரை அணுகி நீங்கள் ஈஸியாக வந்து பசுமை வீடு திட்டத்தில் இணைஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.